அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட சேலம் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் சீமானை வந்து அறிவிச்சிருக்காரு. அது குறித்து அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். மருத்துவர் மனோஜ்குமார் அப்படிங்கிறவர் தான் சீமானை வந்து அதிரே இறக்கியிருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் படிச்சிருக்காரு, எம்எஸ் படிச்சிருக்காரு, ஒரு மிகச்சிறந்த ஒரு டாக்டர். அது மட்டும் இல்லாமல் இவர் வயசு வந்து பார்த்தீங்கன்னா 30க்குள்ளே தான் இருக்கும். இந்த மாதிரி இளம் வேட்பாளர்களை சீமானை வந்து களத்தில் இறக்குறது நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி அளிக்குது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இவங்களை அபிநயா மருத்துவரை வந்து இறக்குனாங்க. அது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சேலத்தில் வந்து ரொம்ப இளம் வயது கொண்ட மருத்துவர் இவர் வந்து இறக்கியிருக்காங்க. இவருக்கு வந்து நம்ம வாழ்த்துக்களை வந்து சொல்லலாம். சரி, இந்த தொகுதியில் இதுக்கு முன்னாடி யார் யார் ஜெயிச்சிருக்கா, யார் யார் நின்றுருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த தொகுதிக்கு உட்பட்டது வந்து 6 சட்டமன்ற தொகுதி இருக்குது. இதில் ஓமனூர், எடப்பாடி, அதுக்கப்புறம் சேலம் மேற்கு, சேலம் வடக்கு, சேலம் தெற்கு, வீரபாண்டி. நம்மளுடைய வேட்பாளர் பார்த்தீங்கன்னா வீரபாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டவர், அந்த தொகுதியிலேருந்து வர்றாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த தொகுதி பார்த்தீங்கன்னா அதிமுக ஒரு கோட்டையாக வந்து இருக்குது. 2014 இருக்கட்டும், அது மட்டும் 2014, 2009 எல்லாம் அதிமுக தான் ஜெயிச்சிருக்காங்க. 2019 மட்டும் திமுக வந்து ஜெயிச்சிருக்காங்க. இதில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட சொந்த தொகுதி இருக்கு இல்லையா, அது வருது. ஏன்னா எடப்பாடி வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து சேலம். அப்போ வந்து அந்த எடப்பாடியோட அந்த ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு தான் வரும், அதிமுக கோட்டை அப்படின்னு சொல்லி கருதப்படுது. அந்த மாதிரி மிகவும் ஒரு டஃப்பான ஒரு தொகுதி. ஏன்னா இது அதிமுக தொகுதின்னு சொல்லி முத்திரை குத்தி வச்சுருந்தாங்க. போன எலெக்ஷன் மட்டும் தான் ஜெயிக்கல, அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து ஜெயிச்சிருக்காங்க. போன எலெக்ஷன்லுமே கூட பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் பார்த்திபன் வந்து 6,63,000 ஓட்டு வாங்கியிருக்காரு. அதிமுக சரவணன் வந்து 4,59,000 ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. இந்த எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு டஃப் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. 2019 நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ராசா அப்படிங்கிற ஒரு போட்டி போட்டிருக்காரு. அவர் 35,000 ஓட்டு வந்து வாங்கியிருக்காரு. இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டஃப்பான ஒரு தொகுதி. இந்த டஃப்பான தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இளம் மருத்துவராக நாம் தமிழர் கட்சி வந்து இறக்கியிருக்குது. இதில் வந்து இந்த சேலம் தொகுதியை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பெரும்பான்மை யார் இருப்பாங்க அப்படின்னா வன்னியர் தான் இருப்பாங்க. அப்புறம் தேவாங்க செட்டியார் இருப்பாங்க, முதலியார் இருக்காங்க, நாடார், அப்புறம் வந்து நம்மளுடைய பறையர்கள், முஸ்லீம், கிறிஸ்தவர் அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாப்பேட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா சௌராஷ்டிரா, கிறிஸ்டின், முஸ்லீம் தான் அதிகமாக இருப்பாங்க. சேலத்தில் பொறுத்தவரை வந்து நாலாக பிரித்து பார்க்கும்போது இந்த மாதிரி இவ்வளோ மக்கள் வந்து இருக்காங்க. இதில் இந்த வேட்பாளர் வந்து ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எடப்பாடி என்ன சமூகமோ அந்த அது சொல்லக்கூடாதா, அந்த மாதிரி ஒரு சமூகத்தில் தான் பார்த்தீங்கன்னா மனோஜ்குமார் இருக்கார். அப்படி பார்க்கும்போது இவருக்கு அங்கே வெற்றி வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ரெண்டாவது நாம் தமிழர் கட்சி மூணாவது இடத்துல அந்த இடத்துல வர்றதை விட்டு ரெண்டாயிரத்துல வந்து வருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட் இடத்துல வந்து அதிமுக வந்தால் கூட ரெண்டாவது இடத்துல நாம் தமிழர் கட்சி இந்த வேட்பாளர் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம அதுக்காக வந்து கடுமையாக வந்து உழைக்க வேண்டியிருக்குது. எது எப்படி போனால் சரிங்க. இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகளும் வந்து கூட்டணி பேரம் தான் பேசியிருக்காங்க. அந்த இடத்துல சீமானை வந்து வேட்பாளர் அறிவித்து அந்த வேட்பாளர் வந்து களத்தில் போய் வேலையை செய்ய தொடங்கிட்டாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது நம்மளுக்கு அதிகமாக ஹோப்பு இருக்குது இந்த சேலம் தொகுதியிலேயே. ஏன்னா இவர் வந்து வீரபாண்டி அந்த ஒரு சட்டமன்ற அந்த தொகுதி ஏற்கனவே தெரியும், சேலம்னாலே வீரபாண்டி ஆறுமுகம் அப்படின்னு சொல்லி. அதே வீரபாண்டி மனோஜ்குமார் வந்து வருவாரா, அவர் பாராளுமன்றத்துக்கு வந்து போவாரா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.